Tirupattur மாவட்டம் நாட்டறம்பள்ளி அடுத்த கரிராமன் வட்டம் பகுதியைச் சேர்ந்தவர் லோகநாதன். அவருடைய மனைவி சத்யா. இவர்களுக்கு ஒரு ஆண் குழந்தை உள்ள நிலையில் சத்யா மீண்டும் கர்ப்பமாக உள்ளார். இந்த நிலையில் கர்ப்பிணி பெண்ணான சத்யா மாதாந்திர பரிசோதனைக்காக திருப்பத்தூர் பகுதியில் உள்ள தனியார் மருத்துவமனைக்கு தன்னுடைய கணவர் லோகநாதனுடன் சென்றுள்ளார். அப்போது வீட்டிலிருந்த சத்யாவின் மாமனார் வீட்டை பூட்டு போடாமல் தாழ்பால் போட்டுவிட்டு அருகே உள்ள நிலத்தில் பசுமாடு கட்ட சென்றுள்ளார். இதனை நோட்டமிட்ட மர்ம நபர் யாரோ ஒருவர் வீட்டை திறந்து பீரோவில் வைக்கப்பட்டிருந்த 10 சவரன் தங்க நகையை பட்டப்பகலில் கொள்ளையடித்து சென்றுள்ளார். மருத்துவமனைக்கு சென்ற சத்யா மற்றும் அவரது கணவர் லோகநாதன் மீண்டும் வீட்டிற்கு வந்து பார்த்தபோது வீட்டின் கதவு திறந்த நிலையில் இருந்துள்ளது. பின்னர் சத்யா மற்றும் லோகநாதன் வீட்டிற்குள் சென்று பார்த்தபோது பீரோ உடைக்கப்பட்டு இருப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்து பீரோவில் பார்த்தபோது பீரோவில் வைக்கப்பட்டிருந்த 10 சவரன் தங்க நகை காணாமல் போயிருப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்துள்ளனர். இதனையடுத்து உடனடியாக நாட்டறம்பள்ளி காவல்துறையினருக்கு தகவல் தெரிவித்துள்ளனர். தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த நாட்டறம்பள்ளி போலீசார் கைரேகை நிபுணர்களை வரவழைத்து கைரேகை தடயங்களை சேகரித்தனர். மேலும் இதுகுறித்து நாட்டறம்பள்ளி போலீசார் வழக்கு பதிவு செய்து பட்டப்பகலில் கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்ட மர்ம நபரை தேடி வருகின்றனர். திருப்பத்தூரிலிருந்து ரிப்போர்ட்டர் வெங்கடேசன்.